என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? கவலை இல்லாமல் இருக்கீங்களா? நீங்கள் கவலையெல்லாம் மறந்து கர்த்தரை நினைத்து துதித்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நினைத்துதான் நான் உங்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீங்கள் கவலைப்படாமல் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். இன்று நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்தினை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? பிள்ளைகளை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? வருமான தேவைகளை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? வியாதியால் துன்பப்பட்டு கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? திருமண காரியங்களிலே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? குழந்தை காரியங்களிலே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? வருமானம் போதவில்லையே என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? இப்படி ஏதோ ஒரு கவலை உங்களுடைய வாழ்க்கையிலே இருந்து கொண்டே இருக்கிறது என்று கவலையாக மகிழ்ச்சியற்று இருக்கிறீர்களா? எதிர்காலத்தை குறித்த கவலைகளினால் மகிழ்ச்சியற்று இருக்கிறீர்களா? இந்த மாதிரியான காரியங்கள் தான் உங்களுடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியினை பாதித்து கவலையினை உண்டு பண்ணுகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கர்த்தராகிய நான் வேதாகமத்தில் சொல்லி இருக்கபடியாக மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம், நாளைக்காக கவலைப்படாதிருங்கள், நாளைய தினம் தன்னுடையவைகளுக்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடுபோதும் என்று எழுதியிருக்கபடியாக என் மகளே, என் மகனே, அன்பு பிள்ளைகளாக இருக்கக்கூடிய நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நாளைய தினத்தில் வருமானம் வருமோ, உண்ண உணவு கிடைக்குமோ, உடுத்த உடை கிடைக்குமோ என்று கவலைப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருந்தால் உங்கள் உள்ளத்திலே நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். நாளைய தினத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்கள் உள்ளத்திலே கவலைகள் சூழ்ந்து கொள்ளும். உங்களுக்கு இன்று உண்டாகிற காரியங்களை குறித்தும், நீங்கள் நாளை வரப்போகிற தினத்தை குறித்தும், நாளைய தினம் இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ என்று உங்கள் உள்ளத்தினை கலக்கத்தோடு வழிநடத்தினீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் எப்படி சந்தோஷம் இருக்கும் என்று சிந்தித்துப் பாருங்கள். உங்கள் உள்ளத்தில் கவலைகள் வரும்பொழுது ஆண்டவர் இருக்கிறார் என்று கர்த்தர் மீது உங்களுடைய கவலைகளை விட்டுவிட்டு நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா என்று சிந்தித்துப் பாருங்கள். நாளைய தினத்தில் என்ன நடக்குமோ, நாளைய தினத்தில் அந்த காரியம் வாய்க்குமோ என்று கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கலங்கிக் கொண்டிருக்கிற என் அன்பு மகளே, அன்பு மகனே, நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் உங்களுடனே இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். கர்த்தராகிய நான் உங்களுடனே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்துகிறேன். பிறகு எதற்கு நாளைய தினத்தை குறித்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள் என்று உங்களை பார்த்து கேட்கிறேன். நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருங்கள். உங்களுடைய தேவைகளை குறித்து கர்த்தராகிய நான் அன்றைய தேவைகளை உங்களுக்கு அன்றே நிறைவேற்றி தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அனுதினமும் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களை போஷிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். உங்களுடைய தினசரி தேவைகளை சந்திப்பதற்கு கர்த்தராகிய நான் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். அதனால் என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருங்கள். இன்று கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை ஏற்றுக்கொண்டு நீங்கள் உங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபியுங்கள். நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய நான் உங்களை உங்களுடைய வாழ்நாள் மட்டும் உங்களை வழிநடத்துவேன் என்று சொல்லுகிறேன்.
கர்த்தராகிய நான் என் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய உங்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன் என்று சொல்லுகிறேன். ஒரு நாளும் உங்களை குறைவுபட விட மாட்டேன் என்று சொல்லுகிறேன். சில நேரங்களில் உங்களுடைய உள்ளத்தில் நாளைய தேவைகள், எதிர்கால தேவைகளை குறித்து கலக்கங்கள் வரலாம். அந்த மாதிரியான சூழ்நிலையிலே நீங்கள் கர்த்தராகிய நான் உங்களுக்கு கொடுத்த வேதாகம வாக்குத்தத்தத்தினை நினைவு கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், உங்களுடைய குடும்ப தேவைகள், உங்களுடைய பிள்ளைகளின் தேவைகள் என அனைத்து தேவைகளையும் சந்திப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். என்னை நம்பியிருக்கின்ற என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, உங்களுடைய ஒரு தேவைகளையும் கர்த்தராகிய நான் குறைவு வைக்க மாட்டேன் என்று சொல்லுகிறேன். உங்களுக்கு நாளை நிறைய தேவைகள் இருக்கலாம். ஆனால் அந்த தேவைகளை கர்த்தராகிய நான் அன்றே சந்திக்கும்படியாக உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறேன். அன்றன்றைக்கு அன்றைய தினத்தின் தேவைகள் சந்திக்கப்படும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். கர்த்தராகிய நான் உண்மையுள்ள தேவனாக இருப்பதினால் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு சந்தோஷங்களை அருளச் செய்வேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். இன்று உங்களுடனே இருக்கிற தேவன் நாளையும் உங்களுடனே இருப்பார் என்று விசுவாசியுங்கள். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்காமல் உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்தை குறித்து என்னுடைய கையிலே ஒப்பு கொடுத்து விடுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். அதனால் கவலைப்படாதே மகளே, கவலைப்படாதே மகனே என்று உங்களிடத்திலே கர்த்தராகிய நான் சொல்லுகிறேன். அதனால் நீங்கள் விசுவாசத்தோடு தேவனை நோக்கி சொல்லுங்கள், தேவனை நீங்கள் எங்களுக்கு தகப்பனாக இருக்கிறீர்கள். எங்களுடைய தேவைகளை, எங்களுடைய காரியங்களை நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள். இனி நான் கவலைப்பட மாட்டேன். நாளைய தினத்தை குறித்து நான் கவலைப்பட மாட்டேன் என்று விசுவாசத்தோடு ஜெபம் செய்யுங்கள். கர்த்தரின் மீது நீங்கள் கொண்ட நம்பிக்கையினாலும் விசுவாசத்தினாலும் நீங்கள் நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாமல் இருங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நாளைய தினத்தினை குறித்த பொறுப்புகளை கர்த்தரிடத்திலேயே நீங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபியுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் அதை பொறுப்பேற்று உங்களுக்கு நடத்தித் தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறேன். நான் கொடுத்த இந்த வேதாகம வாக்குத்தத்தத்திற்காக நீங்கள் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். கர்த்தாவே, நாளைய தினத்தை குறித்து கவலைப்படாதே என்று நீங்கள் எங்களுக்கு சொன்னதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய உள்ளத்தில் இருக்கிற கவலைகள் இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய உள்ளத்தில் இருந்து விலகட்டும். கர்த்தாவே, இனிமேல் நான் நாளைய தினத்தை குறித்து, என்னுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து கவலைப்பட மாட்டேன் என்று உம்மிடத்திலே ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். என் இயேசு என்னுடனே இருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையிலே எனக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களிலுமே என்னுடனே இருப்பார் என்று விசுவாசத்துடனே உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் நான் நாளைய தினத்தினை குறித்த கவலைகளை விடுத்து உம்மிடத்திலே ஜெபிக்கிறேன் என்று விசுவாசத்துடனே ஜெபம் செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தராகிய நான் செய்யக்கூடிய அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் காண்பீர்கள் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறேன்.